சொன்னார். ஆனால் அந்த படங்கள் இப்போ உதாரணத்துக்கு இப்போ சேரலான ஆல்பத்தை கொண்டு வந்தார், அந்த கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஆல்பத்தை கொண்டு வந்தார். கொண்டு வந்து அதில் நிறைய சம்பவங்கள் இருக்கு. நான் கணக்க விஷயங்கள் சொல்லியிருந்தேன். படப்பிடிப்பு நடந்தது, முல்லத்தீவு நடந்த முல்லத்தீவு சந்திப்பு, முல்லத்தீவு படப்பிடிப்பு, அதில் நாங்கள் பங்கு பெற்ற எல்லாம் சேர்ந்து அதெல்லாம் கணக்கே இருக்கு. அப்போ நான் இதில் சுருக்கமாக சொல்லுவோம். அப்போ இந்த படத்தை கொண்டு வந்தால் இந்த படத்தை கொடுத்து விடையிலா இருக்கு மாஸ்டர் சொன்னார். அப்போ நான் நினைக்கிறேன் நடேசண்ணா கொடுத்துருக்கேன். நடேசண்ணா இந்த படத்தை ஆல்பத்தை கொடுத்துருக்கிறேன். நடேசண்ணா கேட்டிருப்பார், கேட்டதாக ஒரு தகவல் சொன்னார். நடேசண்ணா நீங்கள் விமானத்தில் போறீங்க அப்படின்னு அந்த படத்தை தெரியலாது, நாங்கள் கடலால் அனுப்பி விடுறோம் என்று. அந்த படத்தை ஆல்பத்தை பார்த்தவர் இன்றைக்கும் நான் பார்த்திருக்கிறேன். அந்த வானத்தை ஏற்றி கொண்டு போனவர் பார்த்திருக்கிறேன், அவர் இங்கே இருக்கிறார். மற்ற போராளிகளுக்கு நிறைய பேர் பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் ஒரு போராளி இருக்கிறார். அவருடைய நலச்சென்னையோடைய அந்த பாதுகாப்பு பேர் ஏற்றி கொண்டு போய் பாதுகாப்பு போனவர் அங்கே இருக்கிறார். பயிற்சி எடுக்க கூட அங்கே பாதுகாப்பு இருந்தவையெல்லாம் இருக்கிறோம். அப்போ அந்த ஆல்பத்தில் வந்து கிட்டத்தட்ட அதில் ஒரு ஐம்பது படம் இருக்கு. கடைசியில் ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு படத்துக்கு இடம் இருந்தது படம். ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு படம் இருக்கும். அதில் இவர் யூனிஃபார்ம் போட்ட படங்கள், பயிற்சி எடுத்த படங்கள், பிஸ்டலா சொல்ற படம், அன்னையின் படம் அங்கே கிடந்தது. ஒரு மிக அந்த படங்கள் வந்து மிக பெருமதியான படங்கள்.
தலைவரோட சேர்ந்து நின்று பயிற்சி எடுப்பாங்க.
ஓ பயிற்சி எடுத்த படங்கள். இவர் யூனிஃபார்மோட நிற்கிறார், இவர் யூனிஃபார்மோட இருக்கிறார். ஓ ஓ இவர் யூனிஃபார்மோட அவருக்கு இரவிரவாக யூனிஃபார்ம் அடிக்கப்பட்டு அடிக்கப்பட்டு கொண்டு போன போராளியும் இன்றைக்கு உயிரோட இருக்கிறார்.
புலிச்சீருடன்
அவர் இப்ப உங்களுக்கு தெரியும், அங்கே அவர் இரவிரவா உடனே அளவெடுத்து கொண்டு வந்து உடனே அடிச்சு இரவிரவா அடிச்சு கொண்டு போன யூனிஃபார்ம் உடனே.
அந்த புலி சீரோட சீருடையோட தான் தேசிய தலைவரோட பயிற்சி எடுத்துக்கிறார்.
ஓ ஓ அப்ப பயிற்சி தேசிய தலைவர் தான் கொடுப்பார். அவர் கொடுக்க பார்த்து கொண்டிருப்பார்.
ஆமாம்
அவர் கொடுத்து அவர் நல்ல விதமாக இருந்தது. அவர் நல்ல விதமாக அந்த படங்கள் அதை நான் அல்பத்தில் பார்த்தேன். அந்த அல்பத்தை இவ சில கடலுக்களால் அனுப்புறதுக்கு வச்சிருந்தவர். ஆனால் நான் நினைக்கிறேன் இவ போன அப்புறம் நாச்சு கூட அப்படி வருது. நாச்சு கூட பழக்கம் புடி வட்ட உடனே கல்முனாக்களால் அனுப்புவோம் மனுஷன்.
ஆமாம்,
கல்முனை உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, பூனேரிக்கு பக்கத்தில் இருக்கிறதுக்கு கல்முனை என்றிடம் அதுக்களால் அனுப்புறது தான் படிக்கிட்டவர் தெரியல.
சரி,
அதுக்கும் முடிய இல்லைன்னா அந்த அல்பம் சுற்றி அவனை பாதுகாப்பாக வச்சிருந்தவர். பிறகு அந்த அல்பம் அனுப்பப்பட இல்லைன்னா நான் அதுக்கு பிறகு சந்தோஷம் மின்னல் முருகன், மற்றது சந்தோஷ் மின்னல் முருகனையும் நந்து அந்த மூன்று பேரை அனுப்புகிற ஏற்பாடுகள் நடந்தது.
நன்றி.
அப்போ அதுக்கும் இதை நானும் கூட சம்மந்தப்பட்டான். அவை அனுப்புகிற ஏற்பாடுகளுக்கு கிளம்பு அனுப்பி கனக விஷயங்கள் அது நான் சம்மந்தப்பட்டு அது அவங்களை கேட்டால் தெரியும். நான் நிறைய விஷயம் சம்மந்தப்பட்ட அப்புறம் அவரை பாதுகாப்பாக அனுப்பி இவேட்டை இந்த அல்பத்தை கொடுப்போமா அன்றைக்கு இவேட்டை வேற வேறு சாமான்களை பாதுகாப்பாக கொடுத்து விட்டு இருந்தது.
இன்னைக்கு நீங்க சோஷியல்.